காலையில போலீஸ் ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. கால் பண்ணி, "என்ன தம்பி எல்லா போலீஸும் தப்பானவங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்க" அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், "இல்ல சார், என் வீடியோல நான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கேன். நான் எல்லா போலீஸும் குறை சொல்லல. கண்டிப்பா நல்ல போலீஸுமே இருக்காங்க. பட் ஒரு சில பேர் பண்ற தப்புனால அது தெரியாமயே போயிருது" அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவர் சொன்னாரு, "ஆமா தம்பி, நான் உங்க வீடியோஸ் பார்த்து ரொம்ப நல்லா பண்றீங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த அஜித்குமார் விஷயத்துல இந்த போலீஸ் பண்ண விஷயம் எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ஒரு போலீஸ் என்கிட்ட சொன்னார். அப்புறம் ஒரு விஷயம் சொன்னார். தம்பி நான் ரொம்ப நேர்மையானவன். நான் இது வரைக்கும் யார்கிட்டயுமே லஞ்சம் வாங்கினதில்ல. ஒருத்தங்க யாரோட கஷ்டத்தோட வராங்க அப்படின்னா என்னாலான உதவியை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு கேட்ட உடனே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. ஏன்னா இங்க ரொம்ப நல்ல போலீஸுமே இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு சில போலீஸ் கேவலமான செயல்னால இவங்கெல்லாம் தெரியாம நமக்கு போயிருதுயா. நம்ம லைஃப்லயுமே கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல போலீஸாச்சும் நம்ம சந்திச்சிருப்போம். ஸோ அவங்க கிட்ட உங்களுக்கு இருக்கிற அனுபவத்தை அவங்க எனக்கு இப்படி பண்ணாங்க, எனக்கு இதெல்லாம் ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நல்ல போலீஸோட தகவலை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லணும். இதை எல்லாருமே பார்த்து இன்னும் நல்ல போலீஸும் இருக்காங்க அப்படின்றதுக்கு நமக்கு ஒரு அப்ரிசியேட் பண்ற மாதிரி இருக்கட்டுமே. இது வரைக்கும் என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. பட் இந்த வீடியோ ஷேர் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ ஷேர் பண்றதுனால இன்னும் நல்ல போலீஸ்க்கு ஒரு ஒரு ஊண்டுதலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.